ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே,
உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி எதிர்காலத்தில் முன்னேறப் போகிறோம் என்ற கவலையோடு மனதில் குழப்பத்தோடு எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறாய். அது உனக்கு தேவையே இல்லாத விஷயம். நீ கவலையே படாதே. விரைவில் உனக்கான மாறுதல்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. அந்த மாறுதல்கள் எப்படி இருக்கும் என்று நீ பயப்படாதே. அது நன்றாகவே இருக்கும். உன் எதிர்கால வாழ்க்கைக்கு ஏற்ற மாறுதல்களாக இருக்கும். நல்ல மாறுதல்களாக இருக்கும். அந்த மாறுதல்கள் ஏற்பட போகிறது. விரைவாகவே உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களுமே உண்டாகப் போகிறது. உன் முன் ஜென்ம தொடர்பு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. எப்போதோ உள்ள தொடர்பு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கும் அதற்கும் முன் ஜென்ம தொடர்பு ஒன்று எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது நடக்கவில்லையா? நான் தான் காரணம். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். நீ கோபத்தில் புலம்பினாலும் அதற்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். கோபத்தில் நீ என்னை திட்டினால் கூட நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். உன்னை திட்டும் உரிமை எனக்கு இருக்கும்போது நீ என்னை திட்டும் உரிமை உனக்கு கிடைக்காதா? நிச்சயம் உண்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி வீண் போகாது. செல்வமே, நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். குருவை துதிப்பதற்கு மிஞ்சிய செயல் வேறொன்றுமே கிடையாது. குருவே மும்மூர்த்திகளின் அவதாரம். குருவின் மீது திட நம்பிக்கை இருந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஒருவன் முழு மனதுடன் நம்பிக்கையுடன் என்னை நாடி என்னிடமே வந்தால் அவன் உடலுட உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியிருக்காது. நான் உன்னுடன் எப்பொழுதுமே இருப்பேன். உனக்குள்ளே இருப்பேன். உனக்கு புறத்தும் இருப்பேன். நீ எப்படி இருந்தாலும் என்ன செய்தாலும் அவ்வாறு நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். தேவர்களும் பிறப்பெடுக்க விரும்பும் மானிட பிறப்பில் செய்வதற்கு எத்தனையோ இருக்கின்றது. இது தெரியாமல் மாயையில் திளைத்து பொறாமை, கோபம், துவேசம், உதாசீனப்படுத்துதல் போன்ற செயல்களில் நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பது போல இந்த உலோகத்தில் பிறப்பதும் இறப்பதுமான சுழற்சி நடந்து கொண்டுதான் இருக்கும். எதற்காக இந்த மனித ஜென்மம் எடுத்திருக்கிறோம் என்று கேட்கிறார் ஒருவர். பல வகைகளில் வழி தவறி ஓடும் மனதை அவர் மீது வைத்து கவலை இல்லாமல் இருக்கும்படி கோருகிறார். வழி தவறிய மனதை அப்பாவிற்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் நம் மனதை நாமே கட்டுப்படுத்தி அதற்கு பிறகு பகவானுக்கு நாம் அர்ப்பணம் செய்ய வேண்டும்.
அவ்வாறாக நம்முடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் அது பூரண விசுவாசத்துடன் செய்யப்படும் பூஜை, பஜனை, பாராயணம், பலவிதமான வேள்வி பூஜைகள் என பலவாறு இருக்கிறது. அவற்றால் மட்டுமே முடியும். கலியுகத்தில் நாமஸ்மரணை மட்டும் போதும் என்கிறார் நம்முடைய கடவுள். கண்மூடித்தனமாக இல்லாமல் எனது பக்தர்களாக இருங்கள் என்பதை நினைவு கூறுகிறார். கவனத்தோடு மனதை ஒருமுகப்படுத்திக் கொண்டு என்னுடைய நாமத்தை நீங்கள் ஸ்மரணம் செய்து கொண்டே வாருங்கள். உங்களுடைய வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே அமையும். கடல் அலை போல ஆயிரம் துன்பங்கள் எனக்கு வந்தாலும் நான் விரும்பும் இறைவன் என்னை கச்சயம் கரை சேர்ப்பார் என்ற நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருக்கிறது. அதனால் எந்த கவலை எந்த துன்பம் வந்தாலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. நானே பார்த்து கொள்கிறேன். எல்லா பொறுப்பும் என்னுடையது. அப்பா இறைவன் நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த வீணான கவலை? எல்லாவற்றையுமே இறைவனிடம் செலுத்து, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அவசர முடிவுகளை தவிர்த்து பகவான் மீது நம்பிக்கை வைத்து அவரின் கட்டளைக்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு மனித உயிரின் மூலமாக உதவி செய்வார் கடவுள் என்பது நிச்சயம் உண்மை. சிலர் தங்களுக்கு அசாதாரணமான திறமையும் எந்த ஒரு கடினமான பணியையும் நிறைவேற்றும் இணையற்ற சக்தியும் இருப்பதாக கருதுகின்றனர். இந்த ஆணவமான பன்மையால் அவர்கள் செய்யும் எந்த பணியும் எதிர்பார்த்த பலனை தராது. தன்னம்பிக்கை என்பது நல்லதுதான், ஆனால் எல்லை மீறினால் அது ஆபத்தானது. மனித ஆற்றல் மற்றும் சக்தியின் வரம்புகளுக்கு அப்பால் தெய்வீக சக்தி உள்ளது என்ற உண்மையை பார்க்க வேண்டும். நம்மை குருடாக்கும் அகங்காரத்துடன் இணைந்த அகந்தை மனிதனின் வீழ்ச்சிக்கு பெருமையே முதன்மை காரணம் அகந்தைதான். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது சிலர் அதை சமாளிக்கும் திறன் கொண்டவர்கள் என்று கருதுகின்றனர். பிரச்சனையின் தன்மையை புரிந்து கொள்ளாமல் அவசர முடிகளை எடுத்து பரிதாபமாக தோல்வியடைந்து நஷ்டத்தையே சந்திக்கின்றனர். ஆனால் நமது வாழும் கடவுளான இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது மூலம் நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். நமது செயல்களில் வெற்றி பெற முடியும். கடவுளின் அருளையும் வெற்றியையும் அவசரத்தில் பெற முடியாது என்பதை நீங்கள் உணர வேண்டும். கடவுளிடமிருந்து நமது பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்க நாம் நம்பிக்கையுடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருக்க வேண்டும். ஒரு பூ பூப்பது அல்லது ஒரு பழம் பழுக்க வைப்பது கடவுளுடைய விருப்பத்தால் மட்டுமே சாத்தியமாகும். அது கூட சிறிது நேரம் எடுக்கும். அதுபோல நமது பிரச்சனைகளை சிக்கல்களை எல்லாம் தீர்க்கும் போது கடவுளுக்கு வழிகாட்டுதலுக்காக கொஞ்சம் பொறுமையாக நாம் காத்திருக்க வேண்டும். கடவுளின் வழிகாட்டுதல் நமக்கு தேவை என்று நினைக்கும் பட்சத்தில் நாம் பொறுமையாக நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். எதிர்பார்ப்புடன் காத்திருப்பது தவிர்க்க முடியாதது. நாம் கடவுள் மீது உறுதியான நம்பிக்கையை வைத்து ஆழ்ந்த பக்தியுடன் பிரார்த்தனை செய்தால் கடவுள் நமது சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்க கண்டிப்பாக உதவுவார்.
எந்த வேலையை செய்தாலும் சரி, ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை கடவுள் மீது நாம் கடைபிடித்தால் பக்தன்தான் விரும்பிய மனோதாரங்கள் அனைத்திலும் நிறைவு பெறுவான். எந்த விஷயத்தையுமே எளிதாக செய்ய முடியும். சீக்கிரம் உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நடக்க எல்லாம் வல்ல இறைவன் மீது பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்து பொறுமையாக காத்திருங்கள். உன்னுடைய வேண்டுதல்கள் நீண்ட நாள் பிரச்சனைகள் என எல்லாம் தீரும் வரைக்கும் அந்த கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பொறுமையாக நாம் காத்திருக்க வேண்டும். எப்போதும் அசையாத நம்பிக்கையுடன் நாம் இருக்க வேண்டும். நாம் சொல்லிவிட்டோம், நமக்கு செய்ய கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அவர் மீது முழுமையான பக்தி கொண்டு நாம் காத்திருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்காதா என்று காத்திருந்தாய் அல்லவா? அந்த அதிசயம் இன்று இப்போது நடக்கப் போகிறது. பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. பல நன்மைகள் உன்னை தேடி வரப்போகின்றது. நிச்சயம் நான் அதை நடத்தி தருவேன். தெளிவான மனம் எல்லோருக்கும் இருப்பதில்லை. இந்த உலகில் உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் அனைத்துமே அதற்கேற்ப உன்னை செயல்பட வைக்கும். ஞானத்தால் அதை உணர்ந்து அதிலிருந்து உன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். நீ உணர்ந்து கொள். அது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் நிச்சயம் உன்னால் முடியும். சில நேரங்களில் உன் கர்ம வினையால் நீ மாட்டிக்கொள்கின்றாய். ஆனாலும் என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கையால் நீ மீண்டு வர முயற்சிகளுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். மீண்டும் உன்னை வரச் செய்வேன். இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இன்பம் துன்பத்தை சந்தித்தாலும் உன்னுடைய மனமானது சமநிலையில் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமே உன்னால் முடியும். உண்மையான மகிழ்ச்சியை நிச்சயம் நான் உனக்கு தருவேன். நீ யாருடைய உதவி உனக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அவரிடமிருந்து உனக்கு ஒரு நிச்சயமாகவே ஒரு அழைப்பு வரும். அவர் உனக்கு உதவி செய்ய முன் வருவார். அதற்கு தடையாக இருந்தவைகள் எல்லாம் இப்போது நீங்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் உன்னுடைய மனபாரம் தீர்ந்துவிடும். நீ கவலைப்படாதே. நீ கேட்ட இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ என்ன கேட்டிருந்தாயோ அந்த உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ என்னுடைய பிள்ளை, உன்னை நான் கைவிட மாட்டேன். கவலையின்றி நிம்மதியாக இரு. சிறு தடை வந்தாலும் அதை உடைத்து நீ மேலே செல்லப் போகின்றாய். உனக்கு பொற்காலம் தொடங்கிவிட்டது. உன் வாழ்வில் சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கவலைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமுமின்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் உன்னை தேடி வரப்போகின்றன.
உனக்கு என் மேல் வருத்தம் இருக்கலாம், ஏன் இத்தனை தடைகள் தாமதங்கள் என்று. எல்லாவற்றிற்குமே ஒரு காரணம் உண்டு. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்கப் போகிறது. நீ சுறுசுறுப்பாக செயல்பட போகிறாய். உன் எல்லா பிரச்சனைகளுக்குமே முடிவு கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிலுமே உனக்கு வெற்றியும் கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில்தான் பல அதிசயங்களை நான் கொண்டு வரப்போகின்றனே, பல நன்மைகளை நடக்க வைக்கப் போகின்றனே. நிச்சயம் நான் நடத்தி தருவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் இது எல்லாமே சாத்தியமாகும். இது என் மீது சத்தியம், நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ கேட்ட உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். ஒரு நபரிடமிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வரும். தடையாக இருந்த உதவியெல்லாம் இனி தடை நீங்கி தானாக உன்னை தேடி வரும். உன் மனபாரம் முற்றிலுமே குறைந்துவிடும். உனக்கான பொற்காலம் இந்த நொடி முதல் ஆரம்பித்து விட்டது. எல்லோரும் மனித பிறவி எடுத்திருப்பது எதனால் தெரியுமா? நம்முடைய பூர்வ ஜென்ம ஏதோ ஒரு கர்மவினை மிச்சம் இருப்பதால் நாம் மனித பிறவிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய கர்மா கழியும் வரை நாம் இதை செய்துதான் ஆக வேண்டும். அந்த கடவுள் சும்மா விடமாட்டார். அந்த கர்மாவும் நம்மை சும்மா விடாது. கர்மாவிற்கென்று ஒன்பது விதிகள் இருக்கின்றது. அதை நன்கு அறிந்து கொண்டால் இந்த ஜென்மத்திலாவது நாம் புண்ணியம் செய்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திருப்பி வந்து சேரும். இதுதான் முதல் விதி. வாழ்வில் நமக்கு நடப்பது எதுவும் தானாக அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். இது இரண்டாவது விதி. சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். இது மூன்றாவது விதி. நான்காவது விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறிவிடும். இது நான்கு. ஐந்தாவது விதி, நம்முடைய வாழ்வில் நிகழ்பவற்றிற்கு நாம் தான் பொறுப்பு என்று உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதை நாம் நன்றாக அறிந்தும் இருப்போம். இது ஆறாவது விதி. ஏழாவது விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. இது ஏழாவது விதி. எட்டு, நம் நடத்தை நமது சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய சிந்தனையும் செயலும் அடங்கியிருக்கிறது. இது எட்டாவது விதி. ஒன்பதாவது விதி என்ன தெரியுமா? நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். எதிர்காலம் ஒன்று இருப்பதாகவே நம்மால் உணர முடியாது. இதோடு நம் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டே இருப்போம். இது ஒன்பதாவது விதி. இப்படி கர்மா தனக்குத்தானே ஒன்பது விதிகளை விதித்து வைத்திருக்கிறது. அதன்படிதான் நாமும் நடக்க வேண்டும்.
நாம் பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பிற்காலத்தில் ஆபத்து காலத்தில் அதுக்கு நமக்கு கை கொடுக்கும். நாம் ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது நமக்கு பிற்காலத்தில் தீங்கை தான் தரும். அதனால் நாம் எது செய்தாலும் என்ன செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நன்மையாக இருக்கும்படி நாம் செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த நேரத்திலும் தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கு செய்யவும் கூடாது, பிறரை பற்றி புறம் பேசவும் கூடாது. நம்மால் முடிந்த உதவிகளை நம்முடைய கர்மாக்கள் குறைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். கர்மவினை குறைவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் செய்து கர்ம பந்தத்திலிருந்து நாம் விடுபட முயற்சி செய்ய வேண்டும். அமைதியாக இருந்து இறைவனின் பாதத்தை தஞ்சமடைந்து அவருடைய நாமத்தை நாம் ஜபித்துக் கொண்டிருந்தாலே போதும், நாம் பாதி கர்மாவை ஒழித்து விடலாம். நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க அப்பாவின் பாதங்களை இறுக்க பிடித்து கொள்ளுங்கள். நான் உன்னிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ரொம்ப நாளாவே நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அதற்கான கால நேரம் சூழ்நிலை எல்லாமே இப்போ கூடி வந்திருக்கு. நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு, பொறுமையா கேளு, அவசரப்படாம கேளு, புரியுதா? உன்னிட்ட உன்னை நான் இப்போ சொல்ல போறேன். இந்த வாழ்க்கையில எப்போதுமே உன் முன்னாடி இருப்பதை மட்டும் நீ கவனிச்சு பாரு. உனக்கு பின்னாடி நோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து கூட நீ பார்க்காத. அப்படி பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன்னால முன்னாலே இருக்கும் வழிய பார்க்கும் தருவாய நீ தவற விட்டுடுவ. நீ போகிற பாதை சரிதான், நீ பின்னாடி திரும்பி பார்த்துட்டே போனா நேர் பாதையிலையா போவ? வழி தவறி வேற பக்கம்தானே நீ போவ. அதனால முன்னால மட்டும் நீ பாரு, பின்னோக்கி நீ பார்க்கவே பார்க்காத. உன்னிட்ட ஒரு சிறு குறை இருக்கு. எல்லாத்தையுமே ரொம்ப யோசிச்சு அதை பெருசா நினைத்து புழுங்கி புழுங்கி ஒன்று நீயே காயப்படுத்திக்கிட்டு இருக்க. அதை நீ உன்னிட்ட இருந்து முற்றிலுமாவே தவிர்த்திடணும். உன்னுடைய கர்வம், உன்னுடைய ஆணவத்தை எல்லாமே நீ தூக்கி எறியணும். உனக்கு நிச்சயம் வெற்றி அப்பதான் கிடைக்கும். உன்னை புரிஞ்சு கொள்ளாம உன்னை பற்றி ஒன்னுக்கு ரெண்டா பேசியவர்களோட உண்மை முகத்தை நீ பார்த்தியா இல்லையா? அவங்கள்ட்ட இருந்து நீ விலகி போகணும். அவங்க அப்படிதான்னு தெரிந்த பிறகும் அவங்கள நம்பி உன்னுடைய நிம்மதியை நீ இழந்துகிட்டே இருக்க. அவர்களை நம்பாதன்னு நானும் பல முறை சொல்லிட்டேன். அவங்கள என்னட்ட விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன். நம்பிக்கை துரோகம் செஞ்சவர்களுக்கு நான் பாடம் புகட்டுறேன். நீ எதுக்கும் வருந்தாத. அவங்க அப்படி பேசுனாங்கன்னா அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தை எப்படின்னு. நீ கண் கலங்காத, வருத்தப்படாத. எதுக்குமே நீ கண் கலங்கி நிற்கக்கூடாது. அவங்களுக்கு நான் எப்போ புரிய வைக்கணும் அப்படி நான் புரிய வைப்பேன்.
நீ என்னுடைய குழந்தை இல்லையா? நீ எல்லாருக்கும் முன்னாடியும் வாழ்ந்து காட்டு. இப்போ நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இது உனக்காக மட்டும்தான். ஏன்னா நீ ரொம்பவே மன அழுத்தத்தில் இருக்க. உன் மன அழுத்தத்தை குறைப்பதற்காகத்தான் நான் இப்போ ஓடி வந்திருக்கேன். உன்னுடைய கஷ்டம் தீர்க்க யாரும் இல்லைன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க தான் நான் உன்னை நோக்கி வந்தேன். அப்பா உன்னை பற்றி ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். எப்படி இருக்கணும்னு சொல்ல போகிறேன். நல்லா கவனிச்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அவமானப்படுத்தியவருக்கு உன்னுடைய அன்ம அமைதியை மட்டும் நீ பரிசாக கொடுக்கணும். பெருசாக எதுவுமே செஞ்சிடக்கூடாது. உன்னை வெறுத்தவங்களுக்கு புன்னகையை நீ பரிசாக கொடு. உன்னை ஏமாத்தியவங்களுக்கு மன்னிப்பை நீ பரிசாக கொடு. உன்னுடைய உன்னை தேவைக்காக மட்டும் பயன்படுத்தியவங்களுக்கு உன்னுடைய நன்றியை நீ பரிசாக கொடு. ஏனென்றால் இவங்க எல்லாமே உன்னை சிதைத்தவர்கள் அல்ல. அவங்களுக்கே தெரியாம உன்னுடைய ஆழ்மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள் அவர்கள். உன்னுடைய கர்மாவை ஒழிக்க வந்தவங்க அவங்க. அதனால அவங்கள பத்தி நீ கவலைப்படாத. உன்னை அவமானப்படும் போது நீ அவதாரம் எடுக்கணும். வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுக்கணும். நீ புண்படுகிற போது புன்னகை மட்டுமே செய்யணும். வாதாடுவதையெல்லாம் விட்டுட்டு நீ வாழ்ந்து காட்டு. உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மன நிம்மதியா இருக்கும். சந்தோஷமா நீ எப்பொழுதும் வாழணும்னா அப்பா சொல்வதை கேட்டு அதன்படி நடந்துக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கை செம்மையாக மாறும். நல்லது நடக்கும்.
உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதையை நான் பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் திருத்தி எழுத உன் கர்ம வினைகளுடன் நான் போராடி வருகிறேன். அதை நன்றாக நீ உணர்கிறாய் அல்லவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக மட்டும் சிந்து, அதில் தவறு இல்லை. உன்னை துளி கூட மதிக்காது ஏளனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிசத்தை நீ வீணாக்காதே. உன் வலி நான் எப்படி புரியாமல் இருப்பேன்? உனக்கு மனவலி ஏற்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய். அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அது வரைக்கும் நீ பொறுமையாய் நம்பிக்கையுடன் இரு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சிறிது காலத்தில் அதில் நீ பயணம் செய்ய போகிறாய். உன்னை நான் கண் கலங்க விட மாட்டேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன்னை நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உனக்கு நான் எப்போதும் துணை இருப்பேன்.
உன்னுடைய உண்மையான உழைப்பு, தன்னம்பிக்கை, உண்மை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வந்துவிட்டது. உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன். இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அனைத்தையும் உன்னை வந்து அடையும்படி நான் செய்வேன். இது உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி நான் செய்வேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே. இதை கேட்டுவிட்டு நீ தூங்கு. நாளை ஆனந்த கண்ணீருடன் நன்றி கூற நீ ஓடோடி வருவாய். உங்கள் வார்த்தைகளை எல்லாம் நான் கேட்கிறேன். அதனால்தான் நான் பச்சை நிற உடையில் வந்திருக்கிறேன். என்னை நம்பு. இந்த பாபா உங்களுக்கு பொறுப்பாக இருப்பார். நித்தம் நித்தம் எத்தனையோ சொல்லென்னா சோதனைகள், சோதனைகளினால் வரும் உனக்கு வேதனைகள். ஒவ்வொரு கணமும் உங்கள் பொறுமையையும் நம்பிக்கையும் தகர்க்க பார்க்கின்றன. எனக்கு எல்லாம் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்தால் உனக்கு மன நிறைவானதை என்னால் அளிக்க இயலும். நல்லதே செய், நான் இருக்கிறேன் உனக்கு. பாபாவின் செயல்களை அறிவது என்பது மிகவும் கடினம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பாபாவின் செயல்களில் ஒரு உட்பொருள் இருக்கும். அவரை நம்பும் பக்தர்களை அவர் என்றும் கைவிடவே மாட்டார். பாபாவின் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கும். சில நிகழ்வுகள் நமக்கு கெடுதல் என நினைப்போம். ஆனால் கடைசியில் அது நன்மையாக முடியும். சில சமயங்களில் பாபாவின் தண்டனை நம்மை நல்லபடியாக பற்று வைப்பதற்காகவே இருக்கும். ஆகையால் உணர்ந்து குரு பகவானின் சாய்பாபாவின் ஆசியை நாம் பெற முன் வர வேண்டும். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை என்பதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். உன் சாயப்பா உன் அருகிலேதான் நிற்கிறேன். எதற்கும் பயப்படாமல் தைரியத்தோடு நில். உனக்கு வெற்றி கிட்டும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நல்ல அதிர்ஷ்டம் அது. அதை பெற்றுக்கொள்.